வாங்க அம்மா, வாங்க, எல்லாரும் செருப்பு வாங்க, வாங்க, வாங்க. வாங்கம்மா, வாங்க, வாங்க, எந்த செருப்பு வேணுமோ எடுத்துக்கோங்க, வாங்க.
என்னம்மா இங்க செப்பல் கடை போட்டிருக்கீங்க? இங்க வந்து யார் தான் வாங்குவாங்க?
வேணுமானா வாங்கு, வேணானா கிளம்பினே இருமா.
ஐயா, இங்க போய் யார் வாங்குவாங்க?
போ, போ, வந்தே தீருவ என் கடைக்கிட்ட.
என்ன மேடம், கம்பத்தை பார்த்து கும்பிட்டுட்டு இருக்கீங்க?
மேடம், நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வேண்டினோம்னா அப்படியே நடக்கும் மேம். நீங்க கும்பிட்டோம்னா.
அப்படியா? நானும் கும்பிடுறேன். அப்பா கடவுளே, நினைச்சது எல்லாமே நடக்கணும்ப்பா.
என்ன, ஒரே ஒரு ஜோடி தான் கிடைச்சிச்சா?
ஆமாம்மா, சீக்கிரமா எல்லாம் வித்துடு.
ஓகே, ஓகே, நான் பாத்துக்கிறேன், விடு.
Okay, bye bye.
என் வேண்டுதல் நிறைவேற்றிடுப்பா. ஆ, என் செப்பலை காணோம். ஐயோ, இந்த ஏரியா செப்பல் கடை எங்க இருக்கு? ஆ, ஓ, அங்க பார்த்தோம்ல, அங்க போலாம். ஏம்மா, செப்பல் என்ன விலைம்மா?
எது வேணா எடுத்துக்கோ, வெறும் 2000 ரூபாய் தான்.
என்னம்மா, இந்த செப்பல் வெறும் 2000 ரூபாவா?
வேணும்னா வாங்கிக்கோ, வேணாம்னா கிளம்பினே இரு.
எனக்கும் வேற வழி இல்ல, ஒரு ஜோடி குடு.
குடு, குடு, கொடுத்துட்டு எடுத்துட்டு போயிட்டே இரு.
இந்த புடி.
குடு, குடு. கிளம்பு, கிளம்பு.
சூப்பர் கலெக்ஷன் இன்னைக்கு.
Super, super.